ராமநாதபுரம் மாவட்ட மாவட்ட நிர்வாகம் மற்றும் நேஷனல் புக் ட்ரஸ்ட் இணைந்து நடத்திய புத்தக திருவிழா கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் துவங்கியது.
என்னடா ரெக்கார்டிங் போட்டு
போடா, திரும்ப திரும்ப கூட போற.
கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகமான புத்தக புத்தகங்கள் விற்பனையாகி இருக்கின்றன. அதிகமான பெற்றோர்கள் குழந்தைகளுடன் வந்து பலதரப்பட்ட புத்தகங்களையும் வாங்கி செல்கின்றனர். இந்த கண்காட்சிக்கு மாவட்ட ஆட்சியர் பெரிதும் ஒத்துழைப்பு கொடுத்து அனைத்து பள்ளி மாணவர்களையும் அழைத்து வந்து அனைத்து புத்தகங்களையும் அவர்களுக்கு கண்காட்சியை கண்டுகளிக்க உதவியதற்கு நேஷனல் புக் ட்ரஸ்ட் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சுமார் ஒன்பது நாட்கள் நடைபெற்ற இந்த புத்தக திருவிழாவில் தினமும் பல்வேறு பாரம்பரியமிக்க கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பாரம்பரிய உணவினை பறைசாற்றும் வகையில் உணவு திருவிழா, அதாவது நல்ல சோறு என்ற வகையில் உணவு திருவிழாவும் கொண்டாடப்பட்டது. இந்த உணவு திருவிழாவில் சுமார் நூத்தி முப்பத்தி ஆறு வகையான உணவுகள், அதாவது பாரம்பரிய கேள், கம்பு, குருதாவளி போன்ற பொருட்களை கொண்டு இந்த உணவு திருவிழாவானது நடைபெற்றது.
என்ன தெரிகிறது? திரும்புடா. டேய் சர்வீஸ் டேய். சத்தியம் சத்தியம் சத்தியம். அப்படியே கையில ஊத்தி விட்டுறாது. தெரியும் டிவில தெரியும், திட்டுவாங்க. வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
இந்த உணவு நாங்கள் ஆரம்பத்தில் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டது. இந்த மாவட்ட மக்கள் எல்லாருமே பிரதான உணவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனும் கறிகளை வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க, பிரதான உணவாக இருந்தது. ஆனால் சிறுதானியங்கள் வந்து இந்த அளவு இந்த மக்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் கடந்த ஒரு வாரத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த உணவை மகிழ்ச்சியாக வாங்கி சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இது நிறைய பேருக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு.
இந்த மாதிரி உணவு திருவிழாவை எங்கள் கேட்டரிங்ல நாங்கள் பார்த்ததே கிடையாது. இந்த உணவை நாங்கள் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே புத்தக திருவிழாவும் அந்த உணவு திருவிழாவும் இங்கே நடைபெற்றது. தானிய வகைகள் இப்போ தான் நாங்கள் முத முதையாக பார்க்குறோம். இப்போ எங்களுக்கே தெரியலனா வருங்கால இளைஞர்களுக்கு என்ன தெரியுமோ இல்லையான்னு தெரியல. ராமநாதபுரத்தில் முத முதையாக புத்தக திருவிழா கொண்டு வந்த மாவட்ட ஆட்சியர் அளவிற்கு நாங்கள் முத முத நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
அதேபோல் சுமார் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்களை கொண்டு இந்த புத்தக திருவிழா அங்கு நடைபெற்றது. இந்த ஸ்டால்கள் முழுவதும் பொதுமக்களுடைய அறிவினை வளர்க்கும் வகையில் புதுமையான புத்தகங்கள், தற்போது வரப்பட்ட புத்தகம் மற்றும் பழமையான புத்தகங்களும் இங்கு இடம்பெற்றன. அது மட்டுமல்லாது பள்ளி மற்றும் கல்லூரி சிறார்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் அவருடைய அறிவை வளர்க்கும் வகையில் இங்கு புத்தக கண்காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. இந்த புத்தக கண்காட்சி முதலாம் ஆண்டு இங்கு நடைபெற்றதால் அதனுடைய வரவேற்பு எப்படி இருக்கும் என்று எல்லாருமே அச்சப்பட்ட நிலையில் ஒரு சிறப்பான வரவேற்பை ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் இங்கு கொடுத்துள்ளனர். சுமார் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ள அந்த புத்தக கண்காட்சியில் சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் நபர்கள் பார்த்து சென்றுள்ளனர். சுமார் பதினஞ்சு லட்சம் புக்குகள் இங்கு விற்பனையாகி உள்ளது. தற்பொழுது நேற்று வரை நடைபெற்ற இந்த புத்தக திருவிழாவின் கடைசி நாட்களில் பல்வேறு எழுத்தாளர்கள் மற்றும் சமூக சேவர்கள் என அனைவரும் வந்து இங்கு உரையாற்றி சென்றனர். அது மட்டுமல்லாது இந்த மண்ணின் மைந்தனா மைந்தரான முன்னாள் மேதகு குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களும் இங்கு வந்து சிறப்பு உரையாற்றுவது குறிப்பிடத்தக்கது. இந்த முதலாம் ஆண்டு புத்தக திருவிழா போல் வருகின்ற ஆண்டுகளும் மாவட்ட நிர்வாகம் ஒரு முயற்சி செய்து மிகப்பெரிய புத்தக திருவிழா நடத்த வேண்டும் என்பதும் இங்குள்ள பொதுமக்களுடைய கோரிக்கைகளாக உள்ளது. சத்தியம் செய்திகளுக்காக ராமநாதபுரம் புத்தக திருவிழாவிலிருந்து ஒளிப்பதிவாளர்கள் தாமோதரன் மற்றும் பாலாஜியுடன் மகேஸ்வரன்.